சமைக்கலாம். வாங்கோ வீடியோவுக்குள்ளே போகலாம். உறவுகள் அனைவருக்கும் மதிய வணக்கம். பொன்னாங்கண்ணி கீரை கூட்டு, தோ சிறுபருப்பு, லைட்டாக துவரம்பருப்பு, கீரை, சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு எல்லாம் போட்டுக்கிறோங்க. லைட்டாக தண்ணியை ஊற்றிக்கிறோங்க. அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள், பொங்கி வராமல் எண்ணெய் லைட்டாக ஊற்றி மூடி வச்சு விசில் போட்டு விடுங்க. ரெண்டு விசில் வந்தால் போதும். அது சாப்பாடு, மதிய சாப்பாடு மதிய சாப்பாடு ரெடி ஆகுது. ரெண்டு விசில் வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. நான் ஏதோ சமைக்கிறேன், ஏதோ போடுறேன், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ரெண்டு விசில் வந்துருச்சுன்னா ஆஃப் பண்ணிவிட்டு வந்துருச்சா? விசில் வந்துருச்சு. ரெண்டு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ண வேண்டியதேன். அது பழைய குழம்பு, நேற்று வச்ச சாம்பார் இருந்தது, அதை ஏன் வேஸ்ட் பண்ணுவோன்னு சூடு பண்ணி வச்சுருக்கேன். சூடு பண்ணி வச்சா சாப்பிட்லாம். அதனால் சூடு பண்ணியிருக்கு பழைய குழம்பு. சூடு பண்ணி எடுத்து வச்சுக்கிறணும். கொட்டுறதுனால என்ன புண்ணியம்? பழைய குழம்பு நல்லாயிருக்கும். அது திரும்ப சாப்பிட்டு தொட்டுக்கலாம், சாப்பிட நல்லாயிருக்கும். சாப்பாட்டில் போட்டு பரட்டிக்க. சாப்பாடு பொங்கிருச்சு, சோறு பொங்கிருச்சு, சோறு பொங்கிருச்சு. அதை அந்த அடுப்பில் மாற்றி வச்சுட்டு, சின்ன அடுப்பை மாற்றி வச்சுட்டு, வீடியோ எப்படி இருக்குது, பிடிச்சிருக்கா? சோறு பொங்கிருச்சு. ஆ பார்த்து சிம்மில் கொஞ்சம் சிம்மில் வச்சு லேசாக பொங்கிக்கிட்டே இருக்கட்டும், கொதிச்சிக்கிட்டே இருக்கட்டும். நம்ம அந்த அடுப்பில் கீரையை வச்சுருவோம். கடாயை வச்சுட்டு லேஸ் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அதுக்கு சோற்று கொஞ்சம் உப்பு போட்டு உப்பு போட்டு தான் நாங்கள் சமைப்போம். அப்போ தான் எங்கள் குழம்பு ஊற்றையில கொஞ்சம் மேட்ச் ஆகும். இல்லைன்னா ருசியே தெரியாது. கொஞ்சம் எண்ணெய் வேணுங்கிற அளவு கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, சீரகம், கடுகு கடுகு உளுந்து, சீரகம், தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக வெங்காயம், சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கு, பொடியாக நறுக்கிக்கிறணும். பொரிஞ்ச உடனே வெங்காயமும் கருவேப்பிலை போட்டு கிண்டி விட வேண்டியதுதான். லேசாக கிண்டிட்டு கொஞ்சம் மிளகாப்பொடி, கொஞ்சம் மல்லிப்பொடி, பெருங்காயத்தூள் போட்டு கி போட்டு அதையும் போடணும். மிளகாத்தூள், மல்லித்தூள், ஏற்கனவே மஞ்சத்தூள் போட்டாச்சு அதில், அதனால் மஞ்சள் தூள் தேவையில்லை. இப்போ பருப்பை எடுத்து கடைஞ்சிட்டு மத்து போட்டு கடைஞ்சி எடுத்துட்டு அதை அதில் ஊற்றி விட வேண்டியதுதான். ஊற்றி அடி பிடிக்காமல் லேசாக கிண்டி விட்டு கொஞ்சம் நேரம் சிம்லேயே வச்சு கிண்ட வேண்டியதுதான். சிம்மில் தான் வைக்கணும். ஃபுல்லாக வச்சா அடி பிடிச்சிரும், தீஞ்சிரும். தேவையான அளவு உப்பு போட்டு கிண்டி விடுங்க. விட்டு விட்டு சத்தனை கொஞ்சம் நேரம் அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு, மிளகாத்தூள் மல்லித்தூள் பச்சை வாடை போகிற அளவுக்கு கொஞ்சம் நேரம் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். சொத அலம்பி குக்கரில் இருக்கிற அலம்பி ஊற்றி தண்ணி லேசாக ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சு லேசாக வற்றி வந்துடும். வற்றின உடனே அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ண வேண்டியதுதான். சோறு ஒரு பக்கம் கொதிச்சுட்டு வெந்துக்கிட்டு இருக்குது. கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. அடி பிடிக்காமல் கிண்டிடணும். பாசிப்பருப்பு அதனால் அடி பிடிச்சிரும். அடி பிடிக்காமல் லேசாக கிண்டி விட்டு கிண்டி விட்டு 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 கிண்டி விட வேண்டியதுதான். கிண்டி விட்டு இறக்க வேண்டியதுதான். முடிஞ்சிச்சு. மாற்ற வேண்டியதுதான். சட்டிக்கு வேறு சட்டிக்கு மாற்றியாச்சு. சோறு வெந்துருச்சான்னு பார்ப்போம். வேகலை, இன்னும் கொஞ்சம் நேரம் கிடக்கட்டும். அவ்வளோதான், வெந்துருச்சு. வடிக்க வேண்டியதுதான். வடிச்சிட்டு தண்ணி வடிக்கட்டும். வடிஞ்சு முடிஞ்சோன்னா அவ்வளோதான், முடிஞ்சு சாப்பாடு ரெடி. இன்றைக்கி இவ்வளோ தான் எங்கள் வீட்டில் சமையல். சிம்பிள். எப்போவுமே நாங்கள் சிம்பிளாக தான் சமைப்போம். பெருசாக வித விதமாக வகை வகையாக வைக்கிறதுலாம் கிடையாது. பழைய குழம்பு இருக்குது, இந்த இதை சோற்றுல போட்டு புரட்டிக்கலாம். அப்பளம் இருக்கும், அப்பளம் பொரிச்சுக்குவோம். இந்த பழைய குழம்பு, இப்போ குழம்பு. இவ்வளோ தான் எங்களுடைய சமையல். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.